ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க மன் நஸல மன்சில யாராவது ஒரு புதிய இடத்துல போய் தங்கினா ஒரு புதிய இடத்துல போய் இறங்கி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் எப்படி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்ற துஆவை ஓதினால் அந்த இடத்திலிருந்து அவர் போகும் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் அவருக்கு ஏற்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹி முஸ்லீமில் வர செய்தி இந்த துவா நமக்கு தெரியும் ஆனால் காலை மாலை துவாக்கள் என்ன செஞ்சிருப்போம் அதை வச்சிருப்போம் ஆனால் இந்த துவா சஹி முஸ்லீமில் இதுக்காக வேண்டிய ஒரு சொல்லாம் உதவ சொன்னாங்க நம்ம பார்க்குறோம் அவுது பிக்கலிமா தில்லா ஹித்தாமாத்தி மின் ஷர்ரி மாஹலக் யா அல்லா அதாவது உன்னிடத்திலே உன அல்லாவுடைய வார்த்தைகளை கொண்டு நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுக பூரணமான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும் என்ன செய்கிறேன் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படி சொன்னால் லம் யது ரஹு ஷை உன் ஹத்தா யர் தஹில மின் மன்சிலி ஹிதாலிக் அந்த இடத்திலிருந்து அவர் தங்கி அந்த இடத்திலிருந்து போகும் வரை வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் என்ன செய்யாது ஏற்படுத்தது அப்படின்னா அல்லாவுத்தலாம் இந்த துவாவின் மூலம் ஒரு பரக்கத்தை செய்வான் அல்லாஹ் விதிவிலக்கான பாதிப்புகள் என்ன செய்வான் ஏற்படுத்துவா அது இறைவன் சுண்ணத்தில் உள்ளது ஒரு விஷயம் அதுக்கு என்ன துவா அல்ல கபூர் செய்யணும் அர்த்தம் இல்லை அது வேறு போன இடத்துல மௌத்தாக வைக்கிறாங்க போன இடத்துல ஆபத்தில் விழுந்தவங்க வைப்பாங்க துவா ஓதினவர்களையே என்ன செய்யலாம் இருக்கலாம் ஆனால் இது இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் என்றால் இந்த வசனம் சொன்னவர்கள் அல்லாஹூத்தாலா அந்த மாதிரியான ஆபத்துலேருந்து பெரும்பாலும் என்ன செய்வான் பாதுகாத்து விடுவான் அப்போ நம்ம குழந்தைகளோட போகிற நேரத்தில் இந்த துவாவை நம்ம என்ன செய்யலாம் நமக்கு அதே போல் குழந்தை பிள்ளைகளோட போய் போகிற நேரத்தில் இந்த மாதிரியான மனசில் நமக்கு சிந்தனைகள் ஓடிக்கின்றிருச்சுன்னா உடனே என்ன அவுதிகலிமாத்தி லாஹி தாம் மாத்தி மின்சரையும் என்ற சுழ்சலால் சில விதை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்